என்னய்யா காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்களே 3 மேட்ச தோத்து ஹேட்ரிக் தோல்வி அடைஞ்சிட்டீங்கன்னு சொல்லிட்டு நாங்க வயித்தெரிச்சல்ல இருக்கோம். இப்படி இருக்கும்போது நீ என்னன்னா சூப்பர்மேன் ட்ரெஸ் போட்டு வர? இப்படிதாங்க மும்பை ரசிகர்கள் எல்லாருமே இஷான் கிஷானை பார்த்து பயங்கரமா விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், இந்த IPLல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப மோசமான தோல்விகளை வந்து தழுவுனது மும்பை தாங்க. இதுல லக்னோ கூட வந்து மோசமான தோல்வி அடைஞ்சிட்டு அதுக்கப்புறம் அவங்களோட பிளேயர்ஸ் எல்லாருமே வந்து மும்பைக்கு வந்து வந்தாங்க. அந்த மாதிரி வரும்போது மத்த பிளேயர்ஸ் விட கொஞ்சம் தினுசா Ishan Kishan மட்டும் சூப்பர்மேன் ட்ரெஸ்ஸை போட்டு வந்துட்டாருங்க. அவர் பாட்டுக்கு வந்து கார்ட்டூன்ல வரும் பாத்தீங்களா, அந்த மாதிரி சூப்பர்மேன் ட்ரெஸ்ஸை போட்டு மும்பை லோகோலாம் வந்து போட்டு வந்துட்டாரு. இதை வந்து பார்த்த உடனே நிறைய பேரு இஷான் கிஷானை வறுத்து எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் செம்ம காண்ட்ல இருக்கேன், பேசாம போயிரு, நீங்க ஒரு மேட்ச் கூட வின் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு கடுப்புல இருந்தா நீ என்னன்னா காமெடி பண்ணிட்டு இந்த மாதிரி சூப்பர்மேன் ட்ரெஸ் போட்டு வர்றியா, என்னையா இதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி மும்பை ஃபேன்ஸ் வந்து புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா உண்மையிலே இது Ishan Kishan மேல இருந்த தப்பு இல்லைங்க, மும்பை நிர்வாகம் தான் இஷான் கிஷானுக்கு இந்த மாதிரி ஒரு தண்டனை வந்து கொடுத்துருக்காங்க. இதை வந்து சொன்ன உடனே ஒரு சில பேர் வந்து யோசிக்கலாம். அதாவது என்னன்னா, மும்பை நிர்வாகம் வந்து அவங்களோட பிளேயர்ஸ்க்கு வந்து ஒரு ஆலோசனை கூட்டம் வந்து நடத்திருக்காங்க. அந்த ஆலோசனை கூட்டத்துல வந்து எல்லா பிளேயர்ஸும் வந்து கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த ஒரு கூட்டத்துக்கு வந்து Ishan Kishan வந்து கரெக்டான டைமுக்கு வந்து போகாம கொஞ்சம் லேட்டா வந்திருக்காரு. சோ இதனாலதான் மும்பை நிர்வாகம் வந்து இஷான் கிஷானுக்கு இந்த மாதிரி ஒரு தண்டனை வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது யாரெல்லாம் இந்த மாதிரி மீட்டிங்க்கு வந்து லேட்டா வந்து வராங்களோ அவங்கெல்லாம் ஒரு மேட்ச் முடிச்சுட்டு அடுத்து வந்து மேட்ச் விளையாடுறதுக்காண்டி ஒரு ஊருக்கு வந்து போகும்போது அப்ப இந்த மாதிரி வினோதமான ட்ரெஸ்ஸை வந்து போட்டு போகணும்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு பனிஷ்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதனாலதான் இந்த ஒரு தண்டனை ஏத்துக்கிட்டு இஷான் கிஷானும் சூப்பர்மேன் ட்ரெஸ்ஸை போட்டு வந்திருக்காரு. இதை வந்து புரிஞ்சுக்காம ஒரு சில பேர் வந்து அவர் வேணும்னே காமெடி பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து திட்டி தீத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலே இதுக்கான காரணம் வந்து மும்பை நிர்வாகம் கொடுத்த பனிஷ்மெண்ட் தான். இப்ப மட்டும் இல்ல, அடுத்து ஏதாவது ஒரு ஆலோசனை கூட்டம் நடந்து அதுல பிளேயர்ஸ் இந்த மாதிரி லேட்டா வந்தா கூட மும்பை நிர்வாகம் வந்து இந்த மாதிரி ஒரு பனிஷ்மெண்ட்டை தான் வந்து கொடுக்க போறாங்க. இப்ப இந்த ஒரு வீடியோ தான் சோசியல் மீடியால பயங்கர ட்ரெண்டிங்கா வந்து போய்கிட்டு இருக்கு. இப்ப இந்த ஒரு முடிவை பார்த்துட்டு தான் ஒரு சில ஃபேன்ஸ் வந்து என்ன ஓட்டிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, இந்த மாதிரி சப்ப காரணத்துக்கெல்லாம் வந்து பனிஷ்மெண்ட் கொடுக்காம எந்தெந்த பிளேயர்ஸ் வந்து ஒழுங்கா விளையாடலையோ அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுங்க, அப்பதான் வந்து டீம் உருப்படும். ஏன்னா இந்த IPLல வந்து இருக்கிறதுலே மோசமான நிலைமையில நீங்க தான் வந்திருக்கீங்க. பாயிண்ட்ஸ் டேபிள்ல போய் 10வது இடத்துல வந்திருக்கீங்க. இதுலயும் உங்க டீம் வந்து நல்ல ஒரு நிலைமைக்கு வந்து வரணும், இந்த தடவை எப்படியாவது கப்படிச்சணும்னு சொல்லிட்டு குஜராத்தை லீட் பண்ணிட்டு இருந்த ஹர்திக் பாண்டியாவெல்லாம் வந்து கூப்பிட்டு வந்து மும்பையோட கேப்டன் ஆக்குனாதான் ஆக்குனீங்க. ஆனா அதுல இருந்து உங்களுக்கு வந்து சோதனையை பாத்தீங்களா, இப்படி வந்து உங்களுக்கு மாத்தி மாத்தி தோல்வி வந்து வந்துட்டு இருக்கு. இதே மாதிரி நிலைமையில வந்து மும்பை போச்சு, பிளே ஆஃப்க்கு போறதே கஷ்டமா போயிரும்பா. அதனால இப்ப இருந்தே உங்க டீமை எப்படி பில்ட் பண்றது, அடுத்தடுத்த மேட்சஸை எப்படி வின் பண்றதுன்னு சொல்லிட்டு அதுக்கு ஆலோசனை கூட்டம் வந்து நடத்துங்க.
அதுக்கப்புறம் நீங்க வந்து எல்லாம் இந்த மாதிரி பனிஷ்மெண்ட்லாம் வந்து கொடுக்கலாம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி மும்பை ஃபேன்ஸ் ஒரு பக்கம் வந்து கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த தடவை ஐபிஎல்லே வந்து பாத்தீங்கன்னா மும்பை தாங்க ஒரு மிகப்பெரிய பேசு பொருளா வந்து மாறி இருக்கு. எங்க பார்த்தாலும் ஹர்திக் பாண்டியாவுக்கான எதிர்ப்புகள் தான் அதிகமா வந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் 2 மேட்ச்ல தான் வந்துச்சு, மூணாவது மேட்ச் வந்து அவங்களோட சொந்த மண்ணில தான் வந்து நடக்க போகுது, அங்க அவ்வளவா எதிர்ப்பு வராது அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சோம். ஆனா அங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா ஹர்திக் பாண்டியாவுக்கு எதிராக அந்த அளவுக்கு கோஷங்களை வந்து எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஒரு விஷயம் வந்து இனிமேல் வரப்போற மேட்ச்லயாவது வந்து கம்மியாதா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.